ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சொரைக்காய் வச்சு ஒரு சட்னி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா வத்தல் போட்டுக்கோங்க. அதை நல்லா வறுத்துருங்க. வறுத்துட்டு ஒரு சொரக்காய், இல்லைன்னா சின்னதாக இருந்தால் ஒரு சொரக்காய், இல்லை பெருசாக இருந்தால் ஒரு பாதி சொரக்காய் இந்த மாதிரி கட்டம் கட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இது பிஞ்சு சொரக்காய் அப்படிங்கிறதுனால விதை எதுவுமே எடுக்கல, அப்படியே தான் தோலை மட்டும் சீவிட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். சொரக்காய் போட்டுட்டு அது கூடயே ஒரு நாலு தக்காளியை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கீறி போட்டுருங்க. கீறி போட்டுட்டு இதை நல்லா வதக்கணும். அதாவது இந்த இந்த சொரக்காய் சட்னி வந்து நீங்கள் இது சொரக்கால பண்ண சட்னின்னு சொன்னால் மட்டும்தான் தெரியும். ஆஹ் சொல்லலைன்னா இது வந்து தக்காளி சட்னின்னு சாப்பிடுவாங்க. ஏன்னா டேஸ்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால தான் தக்காளி நம்ம கொஞ்சம் கூட போடுறோம். உங்க வீட்டுல தக்காளி கம்மியா இருக்கு, அவசரத்துக்கு ஏதாவது சட்னி செய்யணும் அப்படின்னா இந்த சட்னியை நீங்க தாராளமா செஞ்சுக்கலாம். சொரக்காய் சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி விட்டுருங்க. ஆஹ் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் அப்படியே விட்டீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறவு ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, இந்த ரெண்டையும் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதங்க விட்டுருங்க. ஆஹ் இப் மூடி போட்டே வச்சிருங்க. நீங்க கை வச்சு வதக்கி கிளறிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம், இன்னொரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்க பாத்தீங்கன்னா தக்காளியில உள்ள தோல் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கும். தக்காளி நல்லா சுருங்கி இருக்கும். அப்போ நீங்க தோலை வந்து ரிமூவ் பண்ணிருங்க. இல்லைன்னா நீங்க ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த வதங்கின சொரக்காவையும் தக்காளியையும் நம்ம வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா நைஸ் பேஸ்டா அரைச்சுக்கணும். ஆஹ் அப்போ வந்து இது டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். நீங்க த இஞ்சி பூண்டெல்லாம் போடுறதுனால இதோட ஸ்மெல்லுமே ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா இது வந்து சொரக்காய் சட்னி தான் அப்படின்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. இதை வந்து நீங்க டூ இன் ஒன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இதை சட்னியாவும் யூஸ் பண்ணிக்கலாம், தொக்காவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க சட்னியா யூஸ் பண்ணணும்னா கொஞ்சம் லிக்யூடா வச்சுட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூட வேணாலும் சாப்பிட முடியும். உங்களுக்கு வந்து தொக்கா வேணும், சாதத்து கூட சாப்பிடணும்னா கொஞ்சமா கூட எண்ணெய் விட்டு இதை நல்லா திக்கா ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கணும், அவ்வளவுதான். இப்போ இந்த ஆறுனது கூட கொஞ்சமா புளி சேர்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பும் சேர்த்துட்டு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில ஆஹ் கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டா போதும். ஆல்ரெடி நம்ம வதக்கிறதுக்கு விட்டுருக்கோம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் அதுல கொஞ்சமா கடுகு, உளுந்தம்பருப்பு, நான் வந்து லைட்டா சீரகம் போட்டிருக்கேன். நீங்க வந்து உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா உளுந்தம்பருப்பு மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதும் நீங்கள் அரைச்சி வச்சிருக்க அந்த சட்னி கலவையை அதில் ஊற்றிடுங்க. அதாவது சொரக்காய், தக்காளி, இஞ்சி, பூண்டு, மிளகாய் வத்தல், உப்பு எல்லாம் போட்டு அரைச்ச கலவையை அதில் ஊற்றிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்கா வேணும்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு திக்கா வேணுமா லிக்விடாக வேணுமாங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நான் வந்து தண்ணியே சேர்க்கல, அந்த இதில் அரைச்சதை அப்படியே நான் வச்சு யூஸ் பண்ணுறேன். ஏன்னா இந்த சட்னி வந்து நீங்கள் கட்டியே சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க, சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. இப்போ இது கொஞ்சம் இது வந்து லிக்யூடா நான் எதுக்கு எடுத்துருக்கேன் அப்படின்னா இட்லி தோசைக்கு நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதுவே சாதத்துக்கு வேணும்னா கொஞ்சமா எடுத்துட்டு உங்களுக்கு கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதை நல்லா சுண்டுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு நீங்க அதை சாதத்துல போட்டு கொஞ்சமா நல்லெண்ணெயோ இல்லை நெய்யை விட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கும் டேஸ்ட். இது வந்து ஒரு சட்னியை நம்ம இந்த மாதிரி தொக்கா பண்ணி சாப்பிட்றோம்னு உங்களால நம்பவே முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இப்போ இது ஓரளவுக்கு ஆஹ் நல்லா கொதிச்சிருச்சு. நான் இதோட இந்த பதத்துல நான் ஆஃப் பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கு இந்த பதம் போதும். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இதுல கொஞ்சமா கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. கொத்தமல்லி இலை தூவிட்டு சர்வ் பண்ணீங்கன்னா இன்னுமே நல்ல மணமா இருக்கும். ரொம்ப ஈஸியாட்டு, அதாவது சொரக்கால வந்து நம்ம என்ன கூட்டு பண்ணுவோம், குழம்பு பண்ணுவோம். இந்த மாதிரி சட்னி வந்து சிலர் வந்து இது வச்சு பண்ணுவாங்க, தோல் வச்சு பண்ணுவாங்க. நம்ம வந்து சொரக்காவே வச்சு பண்ணியிருக்கோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா டேஸ்ட் கடையில் பண்ற தக்காளி சட்னியோட டேஸ்ட் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.